இன்னைக்கு என்ன வீடியோனா, இப்போ நம்ம அந்த வீட்டுக்குள்ள தான் போக போகிறோம். பாருங்களேன், அந்த வீடு எப்படி இருப்பாங்க. அதை கிட்ட வாடா.
கிட்ட வந்து காமி டாடி.
டெடி பேர்லாம் இருக்கும் பாருங்களேன். அதில் பாருங்க, டெடி பேர்லாம் தெரிஞ்சு பாருங்களேன். பாருங்க, தெரியுதாடா டெடி பேரு
ஆ பாருங்க, நாய
தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
அதுதான் நம்மளோட டெடி பேரு.
அந்த இந்த கட் பண்ணுறேன், கட் பண்ண கட் உள்ளே போகலாம் வாங்க.
இந்த வீட்டுக்குள்ள தான் இப்போ நம்ம போக போறோம்.
வீட்டுக்குள்ளே போவோம். உள்ள கட் பண்ண உள்ளே போகலாம் வாங்கடா. போகலாம், நம்ம உள்ளே போகலாம். அங்கே பாருங்க, இடமே எப்படி இருக்கு பாருங்க. ஆ போயிருக்கோமேடா. இப்போ பாத்ரூமு, பாத்ரூம் பாரு. எட்ட போகிறேன், நாத்து அடிக்குதுடா. போறா, குளிக்கிற பாத்ரூம்டா. அங்கே போறா, அப்படி போடா, அப்படி போடா. காக்கா என்னை ஃபுல்லாக காட்டுறா காக்கா, எல்லாத்தையும் சுற்றி காமிடா. அங்கே பாரு, அங்கே காமிடா. எல்லாம் பாருங்களேன் எப்படி இருப்பாங்களே இடம். இப்படி சுற்றி காமிடா, அந்த இடத்துல காமிடா. பாருங்க எவ்வளோ உடஞ்சிலா போய் இருக்கு பாருங்க இடம். அந்த இடத்துல பாருங்க, அதெல்லாம் பாருங்க எப்படி இது பாருங்க. அந்த டெடி பேர் பொம்மைலாம் இருக்கு பாருங்க. எவ்வளோ பாருங்க, ஜீசஸ் ஃபோட்டோலாம் இருக்கு. இது ஒரு மாடியா, மாடியாடா இது பாருங்க. கதவு எவ்வளோ டம்பு. ஐயோ
யாரோ உடச்சுலாம் போட்டிருக்காங்க.
அதான் வாங்கடா உள்ள போய் பார்க்கலாமா? உள்ள போலாமா நம்ம? டேய் போலாமா நம்ம சொல்றா.
வேணாம் வேணாம் தான் தோணுது எனக்கு சத்தியமா.
ஏய் சீ போ,
ஏய் போடா உள்ள.
வரியா சொல்லு.
போ போ உள்ள போ.
வா
யாருமே இல்லையே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பாருங்களேன்.
போடாப்பா ஜீசஸ் வாங்குறாரு.
பாரு டஸ்டா இருக்குடா அந்த இடமே. இந்த இடத்துல காமிடா, கிட்ட பாருங்க எவ்வளோ டஸ்டா இருக்கு பாருங்க. டீ அங்கே போகிறோம், அப்படியே அங்கே போகிறேன். எங்களால் நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஓடியா வந்துட்டோம். மண்டே நாங்கள் அங்கே உள்ளே யாரும் இருக்காங்க போல. டெடி பேர் பொம்மை பட்டுன்னு தாஞ்சோடனே அந்த கதவு டொம்முன்னு விழுந்துச்சு. நாங்கள் ஓடியா வந்துட்டோம். மண்டையில பட்டு மண்டையில எல்லாம் வீங்குச்சு. உள்ளே போனோன்னே அந்த இது ஃபோட்டோ தான் எடுத்துடா பார்த்தோம். டெடி பேர் சாந்தி அந்த கட்டை டொம்முன்னு விழுந்துச்சு. நாங்கள் பயந்து ஓடியே வந்துட்டோம். பாருங்களா, மண்டை இன்னமும் வலிக்குது. எல்லாம் ஓடியே போயிட்டானுங்க. அந்த இடத்த பாரு, ம் பாரு. அந்த இடத்த ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்களேன், கட்டையெல்லாம் ஊந்துச்சு பாருங்களேன். கட்டையே ஊந்துச்சு பாருங்களேன். ஆ போகலாம் வாயா.